Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய புதிய பாம்பன் பாலம். ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்படக்கூடிய பாம்பன் புதிய பாலம். ஆசியாவிலேயே கட்டப்பட்ட செங்குத்து தூக்கு பாலம் இந்த பாலம் தாங்க. ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இந்திய ரயில்வேனால் கட்டப்பட்டக்கூடிய இந்த பாலம் மிகவும் இந்தியாவில் உள்ள மக்களால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டக்கூடிய பாலம். வரக்கூடிய ஏப்ரல் ஆறு அன்னைக்கு ஓப்பன் ஆக போகுதுங்க. அன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், ராம நவமி. ராமேஸ்வரத்தில் ராம நவமி அன்னைக்கு ராமேஸ்வரம் கடல் பகுதியில் இருந்து ஒரு புத்தம் புதிய பாலம், புத்தம் புதிய ரயில் கடக்க போகுது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குங்க. கடல் காற்று, கடல் அலைகள், மூணு பாலங்கள், ரெண்டு ரயில் பாலம், ஒரு பஸ் பாலம். இதுலேருந்து ஓப்பன் பண்ணி நம்ம போக போகிறோம். செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க போகுது ராமேஸ்வரமே. ராமேஸ்வரத்தில் போகக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே பஸ்ஸில் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்க பட்சத்தில் இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னை மற்றும் மற்றும் சவுத் சைடுலேருந்து வரக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த ரயில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நைட் நம்ம எங்கே ஏறினாலும் அதிகாலை விடியற்காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிடலாம். அங்கேருந்து கோயில் நடந்து போகிற தூரம் தான் இருக்கும், இல்லை ஆட்டோ வச்சும் போகலாம். ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகுது இந்த பாம்பன், புதிய பாம்பன் ரயில் பா ரயில்வே பாலம். இதுக்காக தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Kashi to Rameswaram, Rameswaram to Chennai, Rameswaram to Coimbatore, இந்த மாதிரி நிறைய ஊர்களுக்கு இங்கேருந்து ரயில் இனிமேல் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. இப்போ ரயில்லாம் பார்த்தீங்கன்னா மண்டபத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாலம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஏப்ரல் ஆறு அன்னையிலிருந்தே பார்த்தீங்கன்னா சில ரயில்கள் இங்கேருந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது ஏப்ரல் ஏழுலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ட்ரெயினுமே ராமேஸ்வரம் வந்து போகிற அளவு தயார் பண்ணிட்டாங்க. ராமேஸ்வரம் பா ரயில்வே ஸ்டேஷனையும் பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டு கொண்ட அளவு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நாம் அந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு அன்னைக்கு பிளாக் பண்ணி ஏப்ரல் ஏழாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி வீடியோ, ரயில் வீடியோ பார்க்குறதுக்காக. Thanks for வாட்சிங் Subbu Travel Vlog. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க.